அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவின் அரசாங்கம் ஷட் டவுன், அதாவது முற்றிலுமாக மூடப்பட்டது. செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணி முதல் கிட்டத்தட்ட அக்டோபர் ஒன்று முதல் அமெரிக்க அரசாங்கம் செயல்படவில்லை. அனைத்து அலுவலகங்களும் மூடப்பட்டுள்ளன. அமெரிக்க அரசாங்கத்தின் அரசு ஊழியர்கள் சுமார் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு விட்டனர். அவர்களுக்கு வேலையும் இல்லை, ஊதியமும் இல்லை. இதனால் அமெரிக்கா மிகப்பெரிய பிரச்சனையை தற்பொழுது சந்தித்து வருகிறது. ட்ரம்ப் அவர்கள் எதற்கும் உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு இறக்குமதி வரி என்று வரி மேல் வரி விதித்தவர். அனைத்து நாடுகளையும் அச்சுறுத்தும் வகையில் உருட்டுவது மிரட்டுவதெல்லாம் செய்து கொண்டிருந்தவர். அதேபோல அமெரிக்க மக்களை தற்பொழுது மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிவிட்டுள்ளார். அதாவது அமெரிக்காவை ஒரு இருட்டான படுகொலியில் ட்ரம்ப் கொண்டு போய் தள்ளிவிட்டார். மிகப்பெரிய நெருக்கடியை அமெரிக்கா ட்ரம்ப் நடவடிக்கையால் சந்தித்து வருகிறது. இதற்கு முக்கியமான அடிப்படை காரணம் என்னவென்றால், அமெரிக்காவில் ஹெல்த் கேர் என்பதற்கான சப்சிடியானது தரப்படுகிறது. அதை அவர் குறைக்க வேண்டும் அல்லது நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் ஒரு மசோதாவை அறிமுகம் செய்தார். அதாவது subsidies under the Affordable Care Act, அதில் வருகின்ற பணத்தை குறைத்து விட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது ஒபாமா ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது மிக பெரிய அளவில் கொண்டு வரப்பட்டது. எனவே ட்ரம்ப் அவர்கள் இதை ஒபாமா கேர் என்று அன்றே விமர்சனம் செய்தவர். இன்று அதை எப்படி நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த ஹெல்த் கேர் சப்சிடியானது இமிகிரன்ட்ஸ், அதாவது வந்தேரிகள் அல்லது குடியேறிகள் அவர்களுக்கும் தரப்படுகிறது. அவைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் பெரும் முயற்சி செய்துதான் இந்த மசோதாவை கொண்டு வந்தார். அப்படி நிறுத்தப்பட்டால் அமெரிக்கா என்னாகும் என்றால், அங்குள்ள பிரைவேட் இன்சூரன்ஸ் கம்பெனிகளின் பிரீமியம் மிக அதிக அளவில் உயர்ந்துவிடும். இதனால் சாதாரண நடுத்தர மக்கள் கூட, அமெரிக்க குடிமக்களே தங்களால் மருத்துவ செலவை செய்ய முடியாது. அதன் காரணமாகத்தான் அமெரிக்கா ஹெல்த் கேர் சட்டம் மூலமாக சப்சிடியானது கோடிக்கணக்கான ரூபாயை வழங்குகிறது. அமெரிக்காவில் இந்த சட்டம் மேல் சபை என்று அழைக்கப்படும் செனட்டில் தோற்கடிக்கப்பட்டது. இந்தியாவில் லோக்சபா என்று இருப்பது போல அங்கு ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கிறது, மக்கள் பிரதிநிதி சபை. இதேபோல் ராஜ்யசபா என்பது போல செனட் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த செனட்டில் நூறு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அங்கு ஒரு மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அறுபது உறுப்பினர்களின் ஆதரவு வேண்டும் என்பது அந்நாட்டு சட்டம்.
இந்தியாவைப் போல் மக்களவையில் நிறைவேற்றினால் மட்டும் நிதி மசோதா நிறைவேறாது. அமெரிக்காவில் இரு அவைகளிலும் செலவினங்களுக்கான மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த நிலையில் ஆளுங்கட்சியான ட்ரம்பின் ரிபப்ளிக் கட்சியானது கொண்டு வந்த மசோதாவானது ஐம்பத்தைந்து வாக்குகள் எதிராகவும் நாற்பத்தைந்து வாக்குகள் மட்டுமே ட்ரம்புக்கு ஆதரவாக விழு விழுந்ததால் தோற்றுப்போனது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியும் அவர்கள் வேடிக்கை பார்க்காமல் அவர்களும் மசோதாவை கொண்டு வந்து ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு எதிராக நிறைவேற்ற பார்த்தார்கள். அப்பொழுது டெமோக்ராட்டிக் கட்சி ஆதரவாக நாற்பத்தி ஏழு வாக்குகள் தான் கிடைத்தன. எதிர்த்து ஐம்பத்தி மூணு வாக்குகள் விழுந்தன. எனவே குடியரசுக் கட்சியின் மசோதாவும் தோற்கடிக்கப்பட்டது, ஜனநாயக கட்சியின் மசோதாவும் தோற்கடிக்கப்பட்டது. இப்படி அமெரிக்காவில் மிகப்பெரிய கூத்தானது ட்ரம்பின் நிர்வாக கோளாறால் நடந்து வருகிறது. ஏற்கனவே மருந்து இறக்குமதிக்கு நூறு சதவீதம் வரி விதித்தவர் ட்ரம்ப். இதனால் மருத்துவ செலவு மிக அதிகமாகிறது. இந்த நிலையில் சப்சிடியை நிறுத்த வேண்டுமென்றால் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்கும். இதுதான் அந்த மசோதாவில் முக்கியமானது. இதை தவிர அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் தர வேண்டுமென்றால் இந்த மசோதாவும் நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்து பள்ளி கல்லூரிகள் மானியங்களும் இந்த மசோதாவில் இருக்கிறது. அனைத்துமே நின்று போய்விட்டது. காரணம் ட்ரம்பின் ஒரு தவறான அணுகுமுறை மட்டுமல்ல, அவருடைய மிரட்டலுக்கு அனைவரும் அடிபணிய வேண்டும் என்று ட்ரம்ப் நினைப்பதால் தான், அதாவது அமெரிக்க மக்களை தன்னுடைய சதுரங்க வேட்டையில் அவர் காயாக பயன்படுத்தி வருகிறார் என்று ஜனநாயக கட்சி கடுமையாக விமர்சனம் செய்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இவ்வாறு ஏற்கனவே நடந்துள்ளதா என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு முதல் இதுவரை பதினைந்து முறை அமெரிக்க அரசாங்கமானது சட்டவுன், அதாவது மூடப்பட்டுள்ளது அல்லது முடக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு சரித்திர சாதனை என்னவென்றால், ஏற்கனவே ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்கா அதிபராக இருந்த பொழுது இதேபோல் மசோதா நிறைவேற்றப்படாமல் அமெரிக்க அரசாங்கமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாட்கள் முடக்கப்பட்டது. முப்பத்தஞ்சு நாட்களுக்கும் ஊதியம் தரப்படவில்லை. அதற்கு பிறகு வேலைக்கு வந்தால் அதே ஊதியத்தை அவர்களுக்கு தரப்பட வேண்டும். இப்படிப்பட்ட நிலைதான் ஏற்கனவே ட்ரம்ப் ஆட்சியில் இருந்தது. தற்பொழுது அதுவே இப்பொழுது இங்கே நடந்துள்ளது. இதனால் அமெரிக்காவின் பாதிப்பு என்னவென்றால், ஒரு நாள் ஒன்றுக்கு நானூறு மில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு நட்டம் ஏற்படுகிறது. அதாவது இந்திய ரூபாயில் கணக்கிட்டால் மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய். ஒரு மாதம் அமெரிக்க அரசாங்கம் மூடப்பட்டால் இந்திய ரூபாயில் ஒரு லட்சம் கோடியானது அமெரிக்காவுக்கு நட்டமாகும். ஏன் நட்டமாகிறது என்றால் அரசு ஒப்பந்தங்கள் நிறைவேற்ற முடியாது, அரசு திட்டங்களை செயல்படுத்த முடியாது. அதை தவிர நுகர்வோர்கள் சம்பளம் இல்லாமல் பொருட்களை வாங்க முடியாது. இதனால் பொருளாதார வீழ்ச்சி என்பது கண்டிப்பாக நடக்கும். அமெரிக்காவின் ஜிடிபியானது வீழ்ச்சி அடையும். இப்படி மல்டி லெவல் ஒரு பாதிப்பை ட்ரம்ப் தன்னுடைய முட்டாள்தனமான அணு அணுகுமுறையால் செய்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் பெரும்பாலும் அமெரிக்க பள்ளிகள் அரசு பள்ளிகளாக இருப்பதால் அரசு நிதி உதவியை பெறுகிறது. இன்று அந்த பள்ளிகளுக்கு நிதியுதவி நிறுத்தப்பட்டது, கல்லூரிகளுக்கு நிறுத்தப்பட்டது. அதேபோல் மாணவர்கள் கடன்கள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. அனைத்து இடங்களுமே மக்கள் முடக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கம் முடங்கியது என்றால் மக்களும் முடக்கப்பட்டுள்ளனர் என்றுதான் அதற்கான பொருளாகிறது. இப்படி நட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தி உள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், சட்டத்திற்கு புறம்பாக குடியேறவர்களுக்கு நான் இன்சூரன்ஸ் சப்சிடி தர வேண்டுமா என்ற கேள்வி எழுப்புகிறார். இதை தவிர அங்குள்ள பொது பூங்காக்கள் மூடப்பட்டுள்ளன, லைப்ரரிகள் மூடப்பட்டுள்ளன, மியூசியம் மூடப்பட்டுள்ளது, ஆய்வு மையங்கள் மூடப்பட்டுள்ளன. பின் யா அங்கு யார்தான் பணிபுரிவார்கள் என்றால் இராணுவ வீரர்கள், எல்லை பாதுகாப்பு வீரர்கள், அரசாங்கத்திலே பணிபுரிகின்ற காவல்துறையினர் மற்றும் ஹெல்த் கேர், மெடிக்கேர் இருப்பவர் அனைவருமே பணியாற்ற வேண்டும். ஆனால் அவர்களுக்கு சம்பளம் கிடையாது. சம்பளம் இல்லாமல் பணி செய்ய வேண்டிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பின்னால் இந்த மசோதா நிறைவேற்றிய பிறகு அவர்களுக்கு ஊதியமானது வழங்கப்படும். இப்படி மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிறார் என்றால் ட்ரம்ப் அவர்கள்தான். அவருடைய ஒரு பேச்சுவார்த்தையை அவர்களால் ஜனநாயக கட்சியுடன் நடத்தி தோல்வி கண்டார்கள். ஜனநாயக கட்சியின் சார்பில் பேசுகின்ற ஸ்கூமர் என்ற செனட் தலைவர் பேசுவது என்னவென்றால், ட்ரம்ப் தனது அதிகாரத்தை அளவுக்கு மீறி பயன்படுத்துகிறார். ட்ரம்பின் அதிகாரத்தை பார்த்து ஜனநாயக கட்சிகள் அட்டென்ஷனில் எழுந்து நிற்க வேண்டுமா? அது இன்றைக்கல்ல, என்றைக்குமே முடியாது. நாங்கள் பார்த்து விடுகிறோம் என்று அவர் சவால் விட்டுள்ளார். அதேபோல் ட்ரம்பும் நானும் இறங்கி வர மாட்டேன், நானும் ஒரு கை பார்க்கிறேன் என்று ஆளுக்கால் இந்த சவால் விடுவதால் ட்ரம்பின் ஆணவத்தால் அமெரிக்கா தற்பொழுது முட்டிச்சந்தில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறார். இதை தவிர ட்ரம்ப் வேறு எதுவும் சாதிக்கவில்லை. உலக நாடுகள் பூர்வம் முழுவதும் வரியை விதித்து அங்கே ஒரு கசப்பான உறவுகளை ஏற்படுத்தி வருவர். இந்த உள்நாட்டு மக்கள் மீது மருந்து இறக்குமதிக்கு நூறு சதவீதம் வரி மற்றும் ஹெல்த் கேர் சப்சிடி நிறுத்துவதாக சொன்ன மசோதா தோற்கடிக்கப்பட்டதால் நிதி மசோதா தோற்றுப்போய் அங்குள்ள ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லை. சம்பளம் இல்லாமல் வீட்டுக்கு சென்று விட்டார்கள். இதை கூட ட்ரம்ப் பயன்படுத்தி ஆட்குறைப்பை செய்யக்கூட வாய்ப்பு இருக்கிறது என்று தற்போது ட்ரம்ப் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்து வருகிறார்கள். எனவே ட்ரம்ப் என்று வெற்றி பெற்றுவதால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் என்பது அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துள்ளது. அவருடைய நடவடிக்கைகள் அனைத்துமே அமெரிக்காவுக்கு எதிராகவே திரும்பிக் கொண்டிருக்கின்றன. இப்போ இது அமெரிக்காவையே ட்ரம்ப் அவர்கள் படுகொலியில் தள்ளிவிடுவார் என்பதை அமெரிக்க மக்கள் ஒரு வினாடி கூட நினைத்திருக்க மாட்டார்கள். அமெரிக்க மக்கள் மத்தியிலே ட்ரம்பின் மீதான அதிருப்தியானது மிக பெரிய அளவில் அதிகரித்து வருகிறது.